வாழ்க்கையில கஷ்டம் இருக்கலாம், ஆனால் கஷ்டமே வாழ்க்கையானா நான் எப்படி வாழுறதுன்ற கேள்வி பல பேருக்கு இருக்கு. அந்த கேள்வியோட தான் இன்னைக்கு நாம ஒவ்வொரு நாளும் எந்திரிக்கிறோம், தூங்குறோம், வேலையை செய்யறோம், எல்லாம் பண்றோம். நமக்கு இருக்கிற கேள்வி என்ன, நாம ஏன் சந்தோஷமா இருக்க முடியலன்றது தான். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கேள்வி வருது, ஏன் மற்றவன்லாம் இப்படி இருக்கான், அவன் இருக்கிறதுனால தான் நான் கஷ்டப்படுறேன், அவன் கொஞ்சம் மாறக்கூடாதான்னு இருக்கும். இதை பற்றிலாம் நம்ம யோசிக்கணும் அப்படின்னா ஒரு கதையை பார்ப்போம், அதற்கு பிறகு நாம இதை பற்றி பேசுவோம். கதையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல ஒரு அழகான ஊர். அந்த அழகான ஊரில் ஒரு ராஜா இருந்தாருங்க. அந்த ராஜா என்ன பண்றாருன்னா, நடக்கும் பொழுது அவர் கால் நிறைய முள்ளு குத்த ஆரம்பிக்குது, கல் குத்த ஆரம்பிக்குது. அவரும் எவ்வளவோ அதெல்லாம் சரி பண்ணி பார்த்தார், தொடச்சி பார்த்தாரு. ஆனால் அப்படியும் இந்த மலையிலேருந்து இந்த கல்லாம் வரும் இல்லையா, அந்த கல்லாம் கீழே வந்து விழுது. அவரால் நடக்கவே முடியல. அவர் யோசிச்சு பார்த்தாரு, நாம் ஒன்று பண்ணுவோம், நம்மளோட மக்கள் எல்லாரும் இருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு ஒவ்வொருத்தரையும் ஒரு விலங்கோட தோலை உரிச்சு கொண்டு வர சொல்லுவோம். அந்த தோலை உரிச்சு கொண்டு வந்த பிறகு அதை நான் இந்த ஊர் முழுக்க பாதையாக போட போகிறேன். அப்படி பாதையாக போட்டால் என்ன ஆகும்? ஒன்றும் கிடையாது, நான் நடக்கும்பொழுது மெத்து மெத்துன்னு இருக்கும், கிட்டத்தட்ட எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டார். இதை கேட்டவுடனே மக்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வேதனை. ஒன்று, உயிர்களை கொல்லணும். ரெண்டாவது, நான் போய் அதை கொல்றதுக்கு முன்னாடி அது என்ன கொடுத்தா என்ன பண்ணுறதுன்ற யோசனை. ஒரு அமைச்சர் யோசிச்சாரு, இவர் இப்படி செய்யறத வேற ஒரு யோசனை சொல்லி பார்ப்போன்ட்டு அந்த ராஜாவை கூப்பிட்டு ஒரு சொன்னார், ஐயா, நீங்க இந்த ஊர் முழுக்க இப்படி மிருதுவான தோல் மூலமா நீங்க வந்து ஒரு சாலை போடுவதற்கு பதிலா நீங்க ஏன் உங்க காலில் அந்த தோலை வந்து அணிந்துக்கூடாது? அதாவது ஒரு காலணின்னு சொல்ற இல்லையா, அந்த காலணி, அந்த காலணிக்கான ஒரு அடிப்படையை அவர் வந்து அந்த அரசர்கிட்ட சொல்றாரு, நீங்க ஒரு மிருதுவான தோல்ல உங்களுடைய காலில் செருப்பு போல் அணிந்துக்குங்க, அவ்வளவுதான், நீங்க எங்க நடந்தாலும் மிருதுவாக தான் இருக்க போகுதுன்னு ஒரு யோசனை சொல்றாரு. இதை சொன்ன உடனே அரசர் வியந்து போனார். உடனே அதையே செஞ்சார். அதை செஞ்ச உடனே அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இந்த கதை மூலமா நமக்கு என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இது இந்த வாழ்க்கையும் இதே போல் தான். நாம் இந்த ஊர் முழுக்க மாறணும், இந்த ஊர் முழுக்க செய்யணும்னா அது கடைசி வரைக்கும் நடக்கிற காரியம் கிடையாது. எது நடக்கும் அப்படின்னா, நாம செருப்பு போடுறது சாத்தியம், நாம காலணி அணிவது என்பது நம்மை காத்துக்கொள்வதற்கு அது சாத்தியம். அது போலதான் இந்த வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கணும், நாம எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும்னா இந்த ஊர் நான் மாறும், இந்த உலகம் மாறும், எல்லாரும் என்கிட்ட அன்பா பழகுவாங்க, எல்லாரும் என்கிட்ட சிரிச்சு பேசுவாங்க, நான் பேசுறது தான் அவங்க எல்லாரும் கேட்பாங்க, எல்லாரும் எனக்கு அனுகூலமா இருப்பாங்கன்னா அது நடக்கிற காரியம் கிடையாது. ஆனா நீங்க உங்களை மாத்திக்க முடியும். யார் எப்படி எந்த விஷயத்தை செஞ்சாலும் நான் கலங்க மாட்டேன், நான் மகிழ்ச்சியாக தான் இருப்பேன். என்னுடைய மகிழ்ச்சி என்பது என்னுடைய பழக்கமாக மாறணும். அதாவது நீங்கள் காலையில் எழுந்த உடனே பல் துலக்குவது போல மகிழ்ச்சியா இருக்க போறன்ற ஒரு முடிவை எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எந்த விஷயம் எப்ப நடந்தாலும் நம்மளால அதை சமாளிக்க முடியும். சமாளிக்க முடியும் என்ன சொல்றேன்னா, நாம் மகிழ்ச்சியாக தான் அணுக முடியும். அப்படிப்பட்ட அந்த அணுகுமுறையை நாம வளர்த்துக்கணும். அந்த அணுகுமுறையை வளர்த்துக்கிட்டோம்னா நிச்சயமா நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்குன்றது சந்தேகமே கிடையாது. இது போன்ற அருமையான கதையும் கருத்தையும் நாம் தினந்தோறும் கேட்பதற்கு Karthik Kumaran Impressions இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்கள் மேலான கருத்துக்களை கருத்து பெட்டியில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.